வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஆரோக்கிய வாழ்க்கை முறை திட்டம் பத்தி பார்க்கலாங்க.
ஆமாங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது.
இதுல தூக்கம், சாப்பாடு, அப்புறம் நம்ம பழக்க வழக்கம், இது எல்லாத்தையும் எப்படி சரியா ஒன்னா கொண்டு வர்றதுன்னு ஒரு வழி சொல்றாங்க.
எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
சரி வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல தூக்கத்தை எடுத்துக்குவோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் படுத்துறணுமா.
ஆமா,
ராத்திரி 3 மணிக்கு எந்திரிக்கணுமா. என்னங்க இது, கேக்குறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா இல்ல?
இருக்குதுங்க. ஆனா இத படி பார்த்தா சரியா 9 மணி நேரம் ஓய்வு கிடைக்குது பாருங்க.
ஓ, 9 மணி நேரமா?
ஆமாங்க, உடம்புக்கு தேவையான ஓய்வு. அப்புறம் விடியற்காலையில சீக்கிரமா எந்திரிச்சிடலாம் பாருங்க. அதுவும் இதுல ஒரு முக்கிய நோக்கமா தெரியுது. உடம்புக்கு ஓய்வும் வேணும், அதே சமயம் சுறுசுறுப்பா உன் நாளைய தொடங்கணும்னு நினைக்கிறாங்க போல.
சரி சரி, விடிய காலையில எந்திரிக்கிறதுக்கு ஏதுவா இருக்குங்கிறீங்க.
ஆமா.
அடுத்து சாப்பாட்டு விஷயம். இது இன்னும் ஒரு படி மேல. ஒரு நாளைக்கு 2 வேலை தானா.
ஆமா, 2 வேளை.
இதுக்கு பேரு போகி வாழ்க்கை முறையாம்.
அந்த போகிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
சொல்லுங்க.
அதாவது ஆரோக்கியத்தோட உலகத்து இன்பங்களையும் சமமா அனுபவிக்கிறது.
ஓ,
3 வேளை அதுக்கு மேலன்னு சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிற ரோகி மாதிரி இல்லாம.
ரோகி அதாவது நோயாளிங்கிற அர்த்தத்திலயா?
அதேதாங்க. அப்படி இல்லாம அளவோட சாப்பிட்டு நலமா வாழறது. இது சும்மா எண்ணிக்கையில இல்ல.
புரியுது.
சாப்பிட்றதுல ஒரு கட்டுப்பாடு, ஒரு சமநிலை வேணுங்கிறது இது வந்து சொல்லுது.
அப்போ அளவா சாப்பிடணும், ஆரோக்கியமா சாப்பிடணும். சரிங்க. அப்புறம் மூணாவதா ஒண்ணு இருக்குது, சமூக பழக்க வழக்கம். அதான் நம்ம சொந்தக்காரங்க நண்பர்களை பாக்குறது, பழகுறது எல்லாம்.
ஆமா, அதுவும் இருக்கு.
இது வந்து பகல் நேரத்துல மட்டும்தானோ? அது ஏன்னா?
ஏன்னா அந்த சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் தூங்க போற பழக்கம் இருக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அதுக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாதுன்னு பாருங்க.
ஓஹோ, அதுக்காகவா?
ஆமா, ராத்திரி நேரத்துல வெளியே சுத்தாம பகல்லே சொந்தக்காரன நண்பர்களை பார்த்துட்டு வந்துட்டா சாயங்காலம் அமைதியா இருக்கலாம், தூங்குறதுக்கு வசதியா இருக்குன்னு யோசிச்சு இதை வச்சிருக்காங்க.
அடடே.
எல்லாம் ஒன்னோட ஒன்னு பொருந்தி போற மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க. தூக்கம், சாப்பாடு, பழக்கம் மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ற மாதிரி.
அப்போ மொத்தத்துல பாக்கும்போது இந்த திட்டம் வந்து நல்ல ஓய்வு, அளவான சாப்பாடு, அப்புறம் இந்த சமூக தேவைகள், இது எல்லாத்தையும் ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுது.
ம் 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 ஆமாங்க, ஒவ்வொன்றும் மத்ததோட ஒத்து போற மாதிரி இருக்குது.
பார்க்க ஒரு முழுமையான அமைப்பா தெரியுது.
ஒரு தெளிவான பாதையை காட்டுதுன்னு சொல்லலாம்.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது பாருங்க.
என்ன கேள்விங்க? இந்த மாதிரி கச்சிதமான ஒரு அட்டவணை நம்மளோட நிஜ வாழ்க்கையில 100க்கு 100 பின்பற்ற முடியுமா?
ஆமா, அதுதான் பெரிய சந்தேகம். நம்ம வேலை நேரம், சூழ்நிலை எல்லாம் மாறும்ல.
அதேதான். இல்ல வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து அனுசரிச்சு போறதுதான் நடைமுறைக்கு சரிப்பட்டு வருமா?
இதுல இருக்கிற நல்லதை எடுத்துக்கிட்டு நம்மளால முடிஞ்சதை செய்யறது பெட்டரா இருக்குமோ?
இருக்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை சாத்தியமா, இல்ல இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? யோசிக்க வேண்டிய விஷயங்க.